கிடக்கு சார். இந்த இடமெல்லாம் பார்க்க மாட்டேங்க. அந்த கொடியை பார்த்து ஜட்ஜ் வந்துட்டு இது படுகொலைன்னு உடனே
மேடம்னே சொல்லிட்டார் அவர்.
செக் பண்ண முதல்ல ஜட்ஜ் சொல்லிட்டார் முன்னது.
காலெல்லாம் உடைஞ்சு கையெல்லாம் உடைஞ்சு
கால் முழங்காலுக்குள்ள
இந்த கை எலும்பெல்லாம் தெரிஞ்சது.
இந்த தோல்
அதனால இவனுக்கு ஒரு உடைவும் இல்லை.
அந்த அளவுக்கு தாக்கிருப்பான்.
கணம் டக்குன்னு போயிட்டு இல்லாட்டி இவனுக்கு
அது இவங்களை ஆமி சத்தம் வைக்காட்டி எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆமி கத்துனாங்க இல்லையா?
அத இவங்கள் வந்து சொல்லலையா உங்களுக்கு?
நாங்க பொம்பளையாக்கள் போய் தான் இவனை காப்பாத்தணும்.
போனது
இவனை கண்டது.
இவங்களை கண்டுபிடிக்க முதல் நீங்க போயிட்டீங்க சத்தத்துல.
ஆனால் ஒரு ஆமிக்காரன் சொல்லி இருக்கிறான் சிங்களம் தெரிஞ்ச பொடியன்ட்டு இன்னொரு ஆளை காணல எங்கன்னு.
தண்ணி கரண்டி இப்படி இப்படி வந்து
அப்ப நீங்க சொல்றீங்க அவனை உள்ளுக்கு வச்சு
உள்ளுக்கு தான் வச்சு கொண்டு
செத்தா அப்புறம் தூக்கி அதுல போட்டோம்.
அண்ணா அந்த இரவு தான்
அண்டு இரவு சொல்லுங்க, அண்டு இரவு 12 மணிக்கு போலீஸ் வந்தாரு. போலீஸ் வந்து ஆட்டோ வந்து
இல்ல போஸ்ட்மார்ட்டம் மரண விசாரணை அறிக்கை ஃபுல்லா வந்தோடனே இது கொழும்புக்காக்கும் போயிருக்கேன். ஃபுல்லா வந்தோடனே தெரியும் அதுல செத்து போடப்பட்டதா போய் செத்துதா. என்ன செத்து போட்டா நுரையீரலுக்கு தண்ணி வராது. சாகாம போட்டு தண்ணிக்கு மூழ்கி செத்தா தண்ணிய குடிச்சிடுவேன். மூக்குலாலாம் விழுந்து நுரையீரலுக்குள்ள போயிடும். நுரையீரலுக்கு போயிடும். அப்ப அதுலயே பிடிச்சிடலாம். செத்து போனதை விட சாகாம போனது அதுல வந்துடும்.
பத்தையில செத்து கிடந்தா எங்களுக்கு தெரியும் சொல்லி சொல்லியிருக்கான். சிங்களத்தால சொல்லியிருக்கிறான். ஆனா சிங்களம் தெரிஞ்ச ஒரு பொடியன் எனக்கு நேற்று சொன்னான்.
ஆனா இப்ப நீங்க இவங்க சொல்றபடி இவங்க ரெண்டு பேரும் தான் அடி விழுந்து மற்றாங்க ஓடிட்டாங்க.
மற்றாங்கெல்லாம் ஓடியா
அவங்களுக்கு ஒரு சின்ன அடியும் கிடையாது. ஏன் நீங்க ஓடாம
நீந்து தெரியா இவருக்கு ஆமி பிடிச்சிட்டாங்க கையில.
குளத்துக்கு நீங்க பாஞ்சிட்டீங்க முதலே ரெண்டு பேரும் பாஞ்சிட்டீங்க. குளம் கட்டுலே நடந்தது.
இவங்கெல்லாம் கரண்ட பிடிச்சாங்க.
அதான் அதான்
அது சொல்லல.
கரண்ட் அடிக்கிறது ஒரு கதை. அதுல கரண்ட் அடிக்கிறது ஜானவேலியில தான்.
ஜானவேலியெல்லாம் உண்டு.
அல்ல ஜானவேலியில் அடிச்சா ஆள் சாகும். நாங்கள் சாக மாட்டோம்.
உயிரினமே சாகாது சார். எந்த ஒரு
சாகாது.
யானையே சாகாது தள்ளி விடும்.
யானைக்கு ஒரு சொக் கொண்டு வரும், அவ்வளவுதான். நாங்கள் தொட்டா என்ன நடக்கும்?
எங்களுக்கு அதே மாதிரி வெட்டி கரண்ட்.
நாங்கள் தொட்டா ஒன்றும் நடக்கும். தூக்கி வீசுமா?
இல்ல இல்ல, அந்த யானை கொடுக்குற கரண்ட் இருக்குல்ல, அதுல ரெண்டு விதம் இருக்கு. இவங்க வச்சிருக்கிறது ஒன்று அந்த
சரி.